ரூபம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். துபாயில் கண்ணன் ரவி குழுமத்தின் சார்பில் பிரம்மாண்டமாக தொடங்கியுள்ள பேந்தரப் மற்றும் மாதம்பட்டியின் ஏடிகே ஐந்திணை ரெஸ்டாரண்ட்டை திறந்து வைத்திருக்காரு பாலிவுட் நடிகரான ஷாருக்கான். துபாய் தேராவில் ஜீவல் ஆப் கிரீக் வளாகத்தில் நிறுவப்பட்ட பேந்தர் அப் அண்ட் ஏடிகே ஸ்கொயர் உணவகம் திறப்பு விழா பிரம்மாண்டமாக நடந்திருக்கு. இதில் சிறப்பு விருந்தினராக நடிகர் ஷாருக்கான் கலந்து கொண்டு திறந்து வச்சிருக்காரு. துபாயை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் கண்ணன் ரவி குழுமத்தின் சார்பில் தேரா பகுதியில் உள்ள ஜீவல் ஆப் கிரீக் வளாகத்தில் பேந்தர் அப் அண்ட் ஏடிகே ஸ்கொயர் உணவகம் நிறுவப்பட்டிருக்கு. பேந்தர் அப் என்பது உணவகத்துடன் கூடிய மனமகிழ மன்றமாக உருவாக்கப்பட்டிருக்கு. அதே போல் ஆந்திரா, தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களிலும் உணவு வகைகளை வழங்கும் விதமாக ஏடிகே ஸ்கொயர் என்ற பெயரில் உணவகம் நிறுவப்பட்டிருக்காங்க. இந்த பேந்தர் அப் அண்ட் ஏடிகே ஸ்கொயர் உணவகத்தை திறந்து வைக்க பாலிவுட் நடிகரான ஷாருக்கான் ரிப்பன் வெட்டி திறந்து வச்சிருக்காரு. அவரை கேஆர் குழுமத்தின் தலைவர் கண்ணன் ரவி, பராக் ரெஸ்டாரண்ட் மேலாண்மை இயக்குனர் தீபக் ரவி ஆகியோர் பூங்கொடு பூங்கொத்து கொடுத்து வரவேற்றிருக்காங்க. பிரம்மாண்டமான திறப்பு விழாவில் அவரை காண ஏராளமான ரசிகர் கூட்டம் குவிந்திருக்கு. தொடர்ந்து நடந்த நிகழ்ச்சியில் சுவீடன் நாட்டை சேர்ந்த பிரபல மேஜிக் நிபுணர் ஜோ லேபரோவின் நிகழ்ச்சி பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்திருக்கு. அவருடன் கனடாவில் வசித்து வரும் இந்தியா வம்சாவளி நடிகையும் நடன கலைஞருமான நோரா பத்கேஹி கலந்து கொண்டு ரசிகர்களை மகிழ்வித்திருக்காங்க. தொடர்ந்து இரண்டாவது நாளும் அந்த வளாகத்தில் திறப்பு விழா நிகழ்ச்சி தொடர்ந்திருக்கு. இதில் குஷ்பு, ரோஜா, ஆர் கே செல்வமணி என பல பிரப பிரபலங்கள் கலந்து கொண்டிருக்காங்க. மீண்டும் ஒரு தகவலுடன் சந்திப்போம். நன்றி.